வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியான சர்வே முடிவு. இது மாதிரி ஒரு டாப்பிக்கை வந்து நம்ம பார்க்குறோம். என்னன்னா, இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு 3-4 ஸ்டேட்ஸ் என்ன அப்படின்னா, ஒன்று வெஸ்ட் பெங்கால். 2019 வந்து 18 தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி பாருங்க, மினிமம் 25 அப்படிங்கிறது கன்ஃபார்ம். மொத்தம் வந்து வெஸ்ட் பெங்காலில் 42 தொகுதி இருக்கு. அதில் மினிமம் 25 அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக பிஜேபி இருக்காங்க. மோடி என்ன சொல்றாருன்னா, 30+ எடுத்தா கூட எனக்கு வந்து ஆச்சரியம் இல்லை, அந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஆதரவான அலை வந்து வீசிக்கு இருக்கு மேற்கு வங்காளத்தில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒன்று வெஸ்ட் பெங்காலு, ரெண்டாவது ஒடிஷா. ஒடிஷாலையும் அன்எக்ஸ்பெக்டட் நம்பர்ஸ் வந்து பிஜேபி ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது தெலுங்கானா. தெலுங்கானாலையும் போன வாட்டி 4 தொகுதிகளை மட்டும் தான் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி அதிகமாக டபுள் டிஜிட்டை தொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற நிறையா சர்வே கணிப்புகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாடு ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸை கொடுக்கும் தேர்தல் முடிவுகளில் அப்படின்னு பாஜக பயங்கரமாக நம்புறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கணக்கை தொடங்குவோம், வெற்றி கணக்கை தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குவோம் அப்படின்னு அமித்ஷா திட்டவட்டமாக சொல்றாரு எல்லா நேர்காணல்லையும். அதனால தமிழகத்திலையும் பாஜக கூட்டணியுடைய ஓட் ஷேர்ல இருந்து ஆரம்பிச்சு தமிழகத்திலையும் பிஜேபியுடைய அலையன்ஸு யாரும் எதிர்பாராத வகையில் எதிர்பார்க்காத நம்பர்ஸை வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு பாஜகவுடைய மேலிடத்திலிருந்து ஆரம்பித்து பாஜகவுடைய நிர்வாகிகள்லாம் ஃபுல் நம்பிக்கையில் இருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, sun news இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. என்ன news card? Grand chess tour அப்படிங்கிற டோர்னமெண்ட்டு நடந்து வருது, போலந்தில் வந்து நடக்குது. அந்த டோர்னமெண்ட்டில் நம்பர் 1 வீரரான மேக்னஸ் கார்ல்சன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை நம்மளுடைய கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா வந்து ஜெயிச்சிருக்காருங்க. ஓகே, அதுக்காக ஒரு நியூஸ் கார்டை வந்து sun news வந்து போட்டிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை பாருங்க, பாலிமர் வெளியிட்டு நியூஸ் கார்டை வந்து பாருங்க அப்படின்னு பாஜக கேள்வி கேட்டு கடுமையாக சன் நியூஸை வந்து விமர்சனம் பண்றாங்க. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? பிரக்யானந்தா அப்படின்னாலே அவர் திருநீர் வச்சிருப்பாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். கூகுளில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பிரக்யானந்தான்னு டைப் பண்ணி இமேஜஸை போய் பார்த்தீங்கன்னா 100 புகைப்படங்கள், 1000 புகைப்படங்களில் 999 புகைப்படங்கள் அவர் வந்து திருநீர் வைத்திருக்கக்கூடிய புகைப்படங்களை தான் நம்ம பார்க்க முடியும். ஒரே ஒரு புகைப்படம் திருநீர் வைக்காத ஒரு புகைப்படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புகைப்படத்தை எடுத்து நியூஸ் கார்டில் வந்து போட்டிருக்காங்க சன் நியூஸு. அப்போ இது வேணும்னே பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு பாஜகவினர் சமூக வலைதளத்தில் கடுமையாக சன் நியூஸை வந்து தாக்கி பேசுகிறாங்க. பாலிமரை பாருங்க, அவங்க வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க பாருங்க. பிரக்யானந்தா அப்படின்னாலே அவர் திருநீர் வச்சிருப்பாரு அப்படிங்கிறது அவருடைய அடையாளம் மாதிரி வந்து ஆயிருச்சு. அப்புறம் எதுக்காக திருநீர் வைத்திருக்காத ஒரு புகைப்படத்தை போட்டீங்க, இது வேணும்னே பண்ண மாதிரி இருக்குல்ல அப்படின்னு பாஜக கடுமையாக சன் நியூஸை வந்து விமர்சனம் பண்றாங்க. இப்போ இந்த டாப்பிக்கை வந்து ஒரு டிபேட்டான டாப்பிக்காக நம்ம பார்க்கலாம். இது ரெண்டு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கவலையில் ஸ்டாலின், நொந்து போன ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது என்ன பதிவு அப்படின்னா, மே 7ஆம் தேதி திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருடம் வந்து கம்ப்ளீட் ஆனிச்சு. ஓகே, அப்போ கூட திமுகவினர் சொன்னாங்க, முத்தான ஆட்சி, அதற்கு இந்த 3 வருடமே சாட்சி அப்படின்னு திமுக சொன்னாங்க. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, முத்தான ஆட்சியா, அதற்கு இந்த முத்திரைத்தாள் கட்டண உயர்வே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் ஒரு செக்கை வச்சாங்க. இதெல்லாம் நம்ம பரவலாக பார்க்குறோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 3 வருட நிறைவை ஒட்டி நல்லா வந்து ஒரு பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து விளம்பரமாக செலிப்ரேட் பண்ணணும், பத்திரிகையில் அந்த முதல் பக்கமே ஒரு பெரிய விளம்பரம் கொடுக்கறது, இது மாதிரியெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மொத்தம் 7 கட்டங்களாக இந்தியாவில் எலெக்ஷன் நடக்குது. தமிழ்நாட்டில் தான் முடிஞ்சிருச்சு. ஆனால் எலெக்ஷன் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் வந்து இருக்குதா, அதனால திமுகனால எதுவும் பெருசாக வந்து பண்ண முடியலை. திமுக சைட்லேருந்து எலெக்ஷன் கமிஷன்ட்டையும் சில வேண்டுகோள் சில கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருக்காங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷனு ஸ்ட்ரிக்டாக இல்லை, பண்ண முடியாது, அனுமதி கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால இந்த 3 வருட நிறைவை வந்து திமுகவினரால் பெருசாக விளம்பரம் வந்து படுத்த முடியலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால திமுகவினர் கொஞ்சம் ஒரு அப்செட், திமுக தலைமை. இது வந்து 4வது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஏஏ என்ஆர்சி ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்களை ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் கூட பாதிக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சிஏஏ வெளிநாடுகள்லேருந்து இங்கே வரக்கூடிய மத சிறுபான்மையினருக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். என்ஆர்சி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பங்களாதேஷிலிருந்து சட்டவிரோதமாக வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, போலியான ஆவணங்களை இங்கே வாங்கிட்டு அவங்க வந்து இங்கேயே வாழ்ந்து வருவாங்க. அதை கண்டுபிடிச்சி அந்த பங்களாதேஷிலிருந்து சட்டவிரோதமாக வந்தவங்களை மறுபடியும் அங்கேயே அனுப்புறது தான் என்ஆர்சி. இந்திய இஸ்லாமியர்களுக்கு இதனால எந்த வகையிலையும் பாதிப்பு கிடையாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்க ஆசைப்படுறேன். என்னன்னா, ஈரோடுல கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல சுலைமான் கான் அப்படிங்கிற ஒருத்தன், இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, சிறுமி கிட்ட அத்து மீறி இருக்கான். அதனால காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால காவல்துறை அவனை வந்து அரெஸ்ட் வந்து பண்ணிருச்சு. அரெஸ்ட் பண்ணிட்டு அவன்கிட்ட அந்த ஆதார் கார்டு இதெல்லாம் வாங்கி வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. அதுக்கப்புறம் தான் தெரியுது, 2017 சுற்றுலா விசால பங்களாதேஷிலிருந்து இங்கே வந்திருக்கான். இங்கே வந்துட்டு அந்த விசா காலம் முடிந்த பிறகும் முடியறதுக்குள்ளே இங்கே போகணும், போகாமல் இங்கேயே ஒவ்வொரு இடமா மாறி மாறி இருந்து போலியான ஆவணங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இங்கேயே இருந்திருக்கான். இப்போ அந்த சுலைமான் கானை சட்டவிரோதமாக இங்கே இருந்திருக்கான் பார்த்தீங்களா, அந்த வழக்கிலையும் காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. இது ஒன்று. மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக பங்களாதேஷிலிருந்து இங்கே இருந்த 2012 இருக்கானுங்க, இருந்த 2 பேரை வந்து காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஓகே, அதனால இந்த சட்டவிரோதமாக வந்து இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, இதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் பாதிப்பு தான். ஓகே, இந்திய மக்களுக்காக தான் இந்தியா வந்து ஃபண்டை ஒதுக்குது. சட்டவிரோதமாக வந்து இங்கே குடியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்தியா ஃபண்டை ஒதுக்கலை. அதனால என்ஆர்சி, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டையும் ஒவ்வொரு இந்திய மக்களும் ஆதரிக்கணும் அப்படிங்கிறதான் ஃபேக்டு. ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற ஒவ்வொருத்தங்களும் என்ஆர்சியை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸு ஆதரிக்கணும் அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. இது தெரியாமல் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் என்ஆர்சி வந்து அதை பண்ணிடும் இதை பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை தான் கட்டமைக்க பார்ப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.